எல்லாரும் கொஞ்சம் சேஃப்டியா ஓரத்துல நில்லுங்க. ஆயா அவள்கிட்ட
இப்ப மாடு கயிறு வாங்க போறோம் கேட்டு போயிருக்கோம், இப்படி பேசுறீங்க.
அப்ப கடைசி மாடு, மற்ற ஆளுங்க வெளியில போயிருங்க, வெளியில போயிருங்க, வெளியில போயிருங்க. ஓகே ஓகே,
அண்ணே அப்படியே கேட்ட மட்டும் திறந்துங்க. ராஜேஷ் ப்ரோ கேட்ட திறந்துட்டு இருக்கோம் ப்ரோ.
கயிறு வாங்குங்க. மைக் பேசக்கூடாது சொன்னீங்க, அதுதான் கையை காட்டினேன். கவன கவன கவன. டாடா வெளியில போட்டு வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வெயிட் பண்ணுங்க. டாடா வெளியிடுங்க, டாடா வெளியிடுங்க. போய் டாடா ஏசி வெளியில போகட்டும். ஓகே, வண்டி போட்டு டைம் ஸ்டார்ட் ஆகும். வண்டி போட்டு வண்டி போட்டு. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீரமன் வேளாங்குல மாவீரன் அழகுராஜா சார்பாக நாலு நாடு இலுப்பைக்குடி டூ டுவெண்டி காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அப்போ ஆடியன்ஸ் கவனம், ஓரத்துல இருக்கிறவங்க ஒட்டி போய்க்குங்க. மாடு குத்தி பிடின்னு சொல்லக்கூடாது. ஆமா, அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அந்த சுகந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள்.
வண்டவாசி உதய நாச்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக Iluppaikudi S R K groups Vijayakanth சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Iluppaikudi S R K groups Vijayakanth சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக ஆண்டார்கோட்டம் வீர தமிழச்சி சந்தியா வேளாங்குளம் எம் பாண்டியவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி மண்ணின் மைந்தன் காளையின் காதலன் கன்னி கனவுகளின் கதாநாயகன் கோலார் மூர்த்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பகுடி கோலாறு மூர்த்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் அரசனூர் மண்ணின் மைந்தர் கௌரி ஐயாவு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசனூர் மண்ணின் மைந்தர் கௌரி ஐயாவு அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. Iluppaikudi S R K groups Vijayakanth சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டு இருக்கின்றன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீரமன் வேளாங்குளம் மாவீரன் அழகு ராஜா சார்பாக நாலு நாடு
இலுப்பகுடி டூ டுவெண்டி காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
வண்டவாசி உதயநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா.
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த காலையினை சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற காலை வீரமன் வேளாங்குளம் மாவீரன் அழகு ராஜா சார்பாக நாளூர் நாடு இலுப்பகுடி டூட்டண்டி காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு இலுப்பகுடி எஸ் ஐ ஏ நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக அரசனூர் கிராம நிர்வாக அலுவலர் அண்ணன் புகழேந்தி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களே,
மேலும் சிறப்பு பரிசாக அர
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. மாட்டை விட்டுருங்க, அப்ப மாட்டை விட்டுருங்க.
மாட்டை விட்டுருக்கா, மாட்டை விட்டுருக்கா, மாட்டை விட்டுருக்கா. வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரசனூர் கிராம நிர்வாக அலுவலர் அண்ணன் புகழேந்தி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று அதிரா காலை உள்ள கொண்டாங்க. அதிரா காலை அரசனூர் அதிரா காலை வாடிவாசல் உள்ளே வருவார். அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். கொண்டாங்க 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 போய் அதிரா காலை. அப்ப மாடு நிக்குது, யாரு கிட்ட போகலாம். மாடு நிக்குது, மாடு நிக்குது, கவனம் கவனம் கவனம். மாடு இல்ல கயிறு போடலாம். கவனம் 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 கவனம்.